Hi hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைப்பூவோட பயன் மற்றும் அதை வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த முருங்கைப்பூ பார்த்திங்கன்னா யாரெல்லாம் பொரியல் பண்ணி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த முருங்கைப்பூ வந்து மேக்ஸிமம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. அப்படி வந்து கிடச்சிச்சின்னா வந்து கண்டிப்பாக வாங்கி நீங்கள் வந்து பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா கர்ப்பப்பைக்கு வந்து ரொம்ப நல்லது இந்த முருங்கைப்பூ. இந்த ஒரு சிலர் பார்த்திங்கன்னா முருங்கைப்பூவை வந்து பொரிக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து காய்க்கு வந்து விட்டுருவாங்க. இது வந்து கிடைக்கும் போது வந்து இந்த முருங்கைப்பூவை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. இப்போ வந்து நாம் இந்த முருங்கைப்பூ வந்து எப்படி வந்து பொரியல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா அலாசி வச்சுருக்கேன். இப்போ இந்த முருங்கைப்பூக்கு தே வணக்கிறதுக்கு தேவையான பொருள் என்ன பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா காரத்துக்கு தேவையானது. அப்புறமேல் பார்த்திங்கன்னா நான் வந்து முருங்கைப்பூ வணங்கின பிறகு இந்த தேங்காய் பூ போட்டு இறக்கி வச்சிடலாம். வந்து வடச்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து கொஞ்சமாக இந்த பூக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய் ஆயில் சேர்த்துனா ஆயில் சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெய்லாம் காஞ்ச பிறகு கடுகு கடலப்பருப்பு போட்டு வணக்கி விட்டுடலாம். கடுகு கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சோனையும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் மளிகை கடையில் கிடைக்கிறப்ப மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வாங்கி பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. நான் அப்படியே சொன்ன மாதிரி தான் கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. யார் யார் வீட்லலாம் முருங்கைப்பூ அடிக்கடி செய்வீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த வெங்காயம் வணங்கினோடனே நம்ம வந்து இந்த அலாசி வச்சு முருங்கைப்பூவை சேர்த்திக்கலாம். நான் பார்த்திங்கன்னா மளிகை கடையிலையும் வாங்கலை, சந்தையிலையும் வாங்கலை. எங்கள் வீட்டு பக்கம் ஒரு பாட்டி வந்து முருங்கைப்பூ மரம் வச்சுருக்காங்க. அந்த பாட்டிக்கிட்ட நான் வந்து சொல்லி வச்சுருவேன். அதனால் அந்த பாட்டி எப்போ பொரிச்சாலும் முருங்கைக்காய் பொரிச்சாலும் எனக்கு வந்து இந்த முருங்கைப்பூ கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நீங்களும் உங்கள் அக்கப்பக்கம் இருக்க இந்த மாதிரி ம முருங்கை மரம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி முருங்கை பூக்கு சொல்லி வச்சு முருங்கைப்பூ வாங்கி பொரியல் பண்ணி சாப்பிடுங்க.
எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முருங்கைப்பூ பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து பொரிச்சு தர மாட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா காய்க்கு விட்டுருவாங்க. ஒரு சிலர் தான் வந்து முருங்கைப்பூ வந்து பொரிச்சு தருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், கிடைக்கும் போது முருங்கைப்பூ வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. இந்த முருங்கைப்பூ வந்து வணங்குறதுக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். நான் வந்து முருங்கைப்பூவுக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றி வேக வைக்கலாம். முருங்கைப்பூக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இந்த முருங்கைப்பூ வந்து நம்ம நல்லா வந்து வணங்கினோனையும் இந்த தண்ணியெல்லாம் சுண்டி இந்த முருங்கைப்பூ நல்லா வணங்கினோடனே நாம் வந்து துருவி வச்ச தேங்காவை வந்து இதில் சேர்த்து இறக்கி வைக்க வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.